Welcome to magic voice. போன வீடியோலாம் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோயின் ஹீரோவை பார்க்க டேட்டிங்காக வந்திருப்பா. இப்போ ஹீரோ ஆல்ரெடி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது, சாரி சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஹீரோன்னு சொல்கிறா. ஆமாம் ஆமாம் லேட்டு தான் உட்காரு அப்படின்னு ஹீரோ சொல்கிறா. நீங்கள் இவ்வளோ பெரிய ஆளாக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஒரே நைட்டில் நான் கேட்டதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்களே அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. நான் என் ப்ராமிஸை காப்பாற்றிட்டேன், நீ உன் ப்ராமிஸை காப்பாற்று, அது போதும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். ஹீரோயினும் சரி அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்கும் போது ஹீரோ சொல்கிறான், நம்ம நைட் ஒரு கான்சர்ட் போகலாமா அப்படின்னு கேட்குறான். கான்சர்ட்டா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் இழுக்கிறா. ஆமாம் என் கம்பெனி சார்பில் தான் அது நடந்துகிட்ருக்கு, அதனால் நான் கண்டிப்பாக அங்கே இருந்தே ஆகணும், அப்படி நீயும் வந்தீங்கன்னா டேட்டிங்கை ஒரே நேரத்தில் முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். ஹீரோயினும் சரி போகலாம், அதுக்கு முன்னாடி சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், அப்படின்னா வா இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இங்கேயா? ஆஹாஹா, அதுக்குள்ள இது ஒர்த்தே கிடையாது, நம்ம வெளியே வேற எங்கேயாவது போய் சாப்பிடலாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இதை கேட்டு ஹீரோ டென்ஷன் ஆகிடுறான். இது ஏன் ஹோட்டல், ஏன் ஹோட்டலை ஏன் முன்னாடியே குறை சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு ஹீரோ கேட்டதும், நான் குறைலாம் சொல்லலை, என்ன ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு என் ஒரு மாதம் சம்பளத்தை கேட்டிங்கன்னா நான்லாம் எங்கே போகிறது, அதனால நம்ம வெளியே எங்கேயாவது போகலாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நானே வாங்கி தரேன், வா இங்கேயே உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு ஹீரோ கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறான். ஹீரோயின் இந்த மாதிரி பெரிய பெரிய இடத்துலலாம் சாப்பிட்ருக்க மாட்டான், அதனால் எப்பவும் போல் கையில் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கா. ஹீரோ அதை ஒரு மாதிரி பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கான். நீ சொன்ன அந்த மாடல் பையனுக்காக ஒரு ஏஜென்சியில் பேசியாச்சு நேற்று அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஆ ஆ எனக்கு தெரியும் தெரியும் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. அதுக்குள்ளே உனக்கு நியூஸ் வந்துருச்சா, அந்த பையன் உனக்கு அவ்வளோ க்ளோஸா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆமாம் நான் தானே ஒப்பாவோட ஃபேன் கிளப்போட பிரசிடென்ட் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. என்ன ஒப்பாவா, அந்த பையனுக்கு வயசு இருபத்தொன்று தான் ஆகுது, அவனை போய் ஒப்பாங்கிற அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஒப்பான்னு கூப்பிடுறதுக்கு வயசு தேவையில்லை, ஹேண்ட்ஸமாக இருந்தால் போதும் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. அப்போ நானும் ஒப்பா தானே அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஹீரோயினும் என்ன இவன் காமெடி பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு ஹீரோவை பார்த்துட்டு இருக்கா. ஒப்பானா டார்லிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம். இப்போ ரெண்டு பேரும் அந்த கான்சர்ட் நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. ஹீரோ இறங்கிட்டு ஹீரோயின் இறங்க சொல்லும்போது, இவ்வளோ பெரிய இடத்துக்கு என்ன கூட்டிகிட்டு வந்தீங்க, சொல்லியிருந்தீங்கன்னா நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருப்பேன்ல, அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த மாதிரி கிளாசிக் மியூசிக்லாம் பிடிக்காது, நான் வரல அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. நீ ஆர்டர் பண்ணி ஒரு சாப்பாடு அது கூட தான் எனக்கு பிடிக்காது, நான் உனக்காக சாப்பிட்டல, அதே மாதிரி நீ எனக்காக இப்போ உள்ளே வந்து தான் அப்படிங்க ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். படுவாவி பையன் பிளான் பண்ணி தான் எல்லாம் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினை எதிர்த்து வெளியே வரா. ஐயோ இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் என் நிலமை என்ன ஆக போகுது அப்படின்னு ஹீரோயின் புலம்பிட்டு இருக்கும்போது, உனக்காவது ரெண்டு மணி நேரத்தை பற்றி கவலை, எனக்கு இன்னும் ஆறு மாதம் ஒன்று வச்சு எப்படி மேய்க்க போகிறனே தெரில, கையெடு கையெடு நானே சீட் பெல்ட்டை கழட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சீட் பெல்ட்டை கழட்டி விட்டுட்டு இருக்கான். இப்போ ஹீரோயின் கையை பிடிச்சி தர தரன்னு உள்ளே இழுத்துட்டு வரான். உள்ளே வந்து பார்த்தா அங்கே மீடியாலாம் இருக்குது. இதை பார்த்ததுமே ஹீரோயின் கையை விட்டுட்டு இரு நான் ஹலோ சொல்லிட்டு வரேன் எல்லாருக்கும் அப்படின்னு போயிடுறான். இங்கே ஹீரோயினும் ஐயோ தனியாக தவிக்க விட்டு போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் இருக்க ஒரு கீ செயின் கடையில் போய் ரெண்டு பன்னிக்குட்டி போட்டு ஒரு கீ செயின் வாங்கிட்டு இருக்கா. இப்போ அந்த இடத்துக்கு ஹீரோவும் வந்து அதுக்கு காசை கொடுத்து வாங்குறான். இல்லை இல்லை நான் தான் வாங்குவேன் அப்படின்னு ஹீரோயின் சொன்னாலும், பேசாம வா எனக்கு நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான்.
இப்போ ஹீரோ ஹீரோயின் அந்த கான்சர்ட் ஹாலுக்குள்ளே கூட்டிகிட்டு வரான். ரெண்டு பேரும் போய் உட்காடுறாங்க. அந்த பக்கம் தேகா தேகாவோட அம்மா எல்லாம் உட்காந்துருக்காங்க. இப்போ தேகாவோட அம்மா கேட்குறாங்க, யார் அந்த பொண்ணு லீஜன் டேட் பண்ணுறான்னு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்படியே தேகாவும் அமைதியாக பார்த்துட்டு இருக்கான். இங்கே ஹீரோ ஹீரோயின்ட்ட சொல்கிறான், இங்கே எல்லாம் மீடியாலாம் இருக்காங்க, என்னை யாருன்னு தெரிஞ்ச மாதிரி காமிக்காத, என் பக்கம் தலையை கூட திருப்பாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே ஹீரோயின் சொல்கிறா, உங்களுக்கு அவ்வளோ கூச்சமாக இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் வேணா இப்போவே கிளம்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இப்போ ஹீரோயின் எந்திரிக்கிறா. ஹீரோ பிடிச்சி டப்புன்னு ஹீரோயினை இழுத்து உட்கார வச்சுட்டு அப்படியே முழிச்சிட்டு இருக்கான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் தேகாவுக்கு தனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்கணும், ஆனால் மீடியாவுக்கு இல்லாத மாதிரி காமிச்சிக்கணும். ரெண்டுக்கும் இடையில மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கான் ஹீரோ. கான்சர்ட் ஆரம்பிச்சு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். ஹீரோயின் தூங்கி தூங்கி விழுந்துட்டு இருக்கா. ஹீரோ அப்படியே பார்த்துட்டு என்ன பண்ணுன்னு முழிச்சிட்டு இருக்கான். ஒரு கட்டத்தில் ஹீரோயின் தூங்கி ஹீரோ மேலேயே சாய வர, சரி எங்கேயோ விழுறதுக்கு நம்ம மேலே விழுந்துட்டு போறா அப்படின்னு அவ கண்ணத்தை பிடிக்க போகிறான். ஹீரோயின் பதறி அடிச்சு எந்திரிச்சு கத்த போறா. அதுக்குள்ள ஹீரோயின் வாயை ஹீரோ போத்திட்டு, இங்கே பாரு அமைதியா இரு, என் மானத்தை வாங்காத அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்கான் ஹீரோ. என்ன பண்றீங்க, என் மேலே அந்த கையெடுங்க அப்படின்னு ஹீரோயின் கத்திட்டு இருக்கா. நான் சொல்றதை கேட்டு ஒழுங்கா உட்காரு, இல்லை எனக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு ஹீரோ சொன்னதும், என்ன பண்ணுவீங்க, என்ன மிரட்டுறீங்களா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறான். இதுக்கு மேலே நீ கண்ணை மூடிப்பாரு, கிஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இதை கேட்டு பயந்து போன ஹீரோயின் அப்படியே சிலை மாதிரி உட்காந்துருக்காரா. தான் கண்ணில் தன்னையே அடிச்சுக்கிட்டு ஐயோ தூங்கிறாத தூங்கிறாத அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்கா. ஹீரோவோ இவ பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு சிரிச்சுட்டு உட்காந்துருக்கான். இப்போ கான்சர்ட்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்ததும் ஹீரோயின் ஹீரோ கிட்ட நான் கான்ட்ராக்டில் இன்னொரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோவும் சரின்னு இப்போ பக்கத்தில் இருக்க ஒரு காஃபி ஷாப்பில் கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறான். ஹீரோயின் சொல்கிறா, நான் அதில் ஃபிசிக்கல் கான்டாக்டை பற்றி எழுதவே இல்லை, அந்த பாயிண்ட்டை நான் அதில் ஆட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு என்னம்மா அவசரம், மெதுவாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் வாயில் இருக்க நுரையை தொடச்சி விட்டுட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு ஹீரோயின் டென்ஷன் ஆகி, இங்கே பாரு நீ என்னை தொடவே கூடாது, உன் கையை மேலே படவே கூடாது அப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், என்ன பேசிகிட்டு இருக்க நீ, டேட்டிங்கில் இதுவும் ஒரு பார்ட்டு தானே, இதெல்லாம் இல்லாமல் எப்படி, அதே மீறி நீ ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன்னா அந்த கான்ட்ராக்டை வேணால் பிரேக் பண்ணிடலாம், அதுக்கான நஷ்ட ஈட பல கோடி ரூபாய் நீ எனக்கு தர வேண்டியிருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். என்ன என்ன மிரட்டி பார்க்குறியா அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும், சே சே டேட் பண்ணுற செல்லக்குட்டி யாராவது மிரட்டி பார்ப்பாங்களா, எதுவாக இருந்தாலும் ஸ்லோவாக போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். என்ன சொல்கிறீங்க நீங்கள், உங்களுக்கு என்ன பிடிக்காது அப்படிங்கிறதுனால தான் தொட்டு பேசுறதெல்லாம் பற்றி நான் கான்ட்ராக்ட் எழுதவே இல்லை, இது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. தாத்தா சொல்லிட்டார்ல, அதுக்காக வந்து நான் கரெக்டாக இருக்கணும்ல அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் ஹீரோயினுக்கு ஒரு கால் வருது. அவங்க அம்மா தான் கால் பண்ணுறாங்க. மறுபடியும் ஹீரோயினுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க போல இருக்கு. நான் ஹீரோயின் சொல்கிறா, இல்லைம்மா நான் அப்போல்லாம் யாரையும் போய் மீட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்குற ஹீரோ டக்குன்னு இந்த ஃபோனை பிடுங்கி, ஆன்ட்டி நான் தான் பேசுகிறேன், அன்னைக்கு வந்து அதே பையன்தான், நாங்கள் ரெண்டு பேரும் டேட் பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் இனி மாப்பிள்ளலாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இங்கே ஹீரோயின் ஒரு பக்கம் உட்காந்து ஃபோனை பிடுங்கிட்டு இருக்கா. ஆனால் வேணும்னு ஹீரோ என்ன சொல்கிறேன்னா, கிம் ஏன் இப்படி பக்கத்தில் உட்காந்து உரசிட்டே இருக்க, நீ ஆப்போசிட்டில் உட்காந்து பேசினாலே எனக்கு நல்லா கேட்கும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இப்போ ஹீரோயினும் ஒரு வழியாக ஃபோனை பிடுங்கி, அம்மா நான் அப்புறமா எல்லா கதையும் சொல்கிறேன், இப்போ ஃபோனை வைங்க அப்படின்னு கட் பண்ணிட்டு உட்காந்துருக்கா. ஹீரோயினும் என்ன பண்ணுன்னு தெரியாமல் தலையில கை வச்சுட்டு உட்காந்துருக்கும் போது இங்கே ஹீரோ வர, அம்மா யார் இந்த டடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான்.
போடா லூசு பயலே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கதறிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்த்து பார்த்து ஹீரோ வேற சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். இதில் வேற ஹீரோ வேணும்னே டடா டடா அப்படின்னு கூப்பிட்டே இருக்கான். ஹீரோயினும் இங்கே பாருங்க, அது என் செல்ல பேர், என்னோட வீட்டில் கூப்பிடுற பேர் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. அது என்ன டடா, யார் கூப்பிட்டாலும் டன் டடா அப்படின்னு வந்து நின்றுவியோ அப்படின்னு ஹீரோ கேட்டுட்டு இருக்கான். இங்கே பாருங்க, செல்ல பேருங்கிறது எனக்கு பிடிச்சவங்க கூப்பிடணும், நெருக்கமானவங்க கூப்பிடணும், நீங்களாம் கூப்பிடக்கூடாது அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. என்ன டாடா சொல்கிற, நம்ம டேட் பண்ணுறோம் டாடா, நான் கூப்பிடாம வேற யாரு டாடா கூப்பிடுவா அப்படின்னு ஹீரோ ரொம்பவே கலாய்ச்சிட்டு இருக்கான் ஹீரோயினை. இப்போ ஹீரோயின் ஏதோ பேச வர்றா. ஆனால் ஹீரோ வேணே அவளை பேச விடாமல் இருக்கக்காக வே வே அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு இருக்கான். இப்போ கூட டிஷ்யூ பேப்பர் எடுத்து மறுபடியும் ஹீரோயினோட வாயை துடைக்க வர, நானே தொடச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் வெடுக்குன்னு பிடிங்கிறா. இப்போ ஹீரோ ஹீரோயினை கூட்டிகிட்டு வந்து அவள் வீட்டில் ட்ராப் பண்ணுறா. ஹீரோயின் அப்படியே காரில் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு, என்ன அப்படியே உட்காந்துருக்க, நான் வேணா வந்து நூடுல்ஸ் சாப்பிட்டு போகவா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ கேட்குறான். அவங்க ஊரில் இது வந்து வீட்டுக்குள்ளே வரவா அப்படிங்கிற மாதிரி கேட்குற கேள்விக்கு அர்த்தம் போல இருக்குது. ஹீரோயினும் டென்ஷன் ஆகி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்க போகிறா. இப்போ ஹீரோ ஹீரோயினை தடுத்து, நிஜமாவே என் தாத்தா உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறான். நிஜமாவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்பி போயிடுறா. வழக்கம் போல் வீட்டு சாவியை வேற மறந்து வச்சுட்டு போயிடுறா. வீட்டுக்கிட்ட போனதுக்கப்புறம் ஐயோ சாவியை மறந்து வச்சுட்டோமே சொல்லிட்டு திரும்பி வந்து பார்த்தா அங்கே ஹீரோ காரே காணோம். அச்சோ போயிட்டாரு போலே அப்படின்னு ஹீரோயின் நினச்சிட்டு இருக்கும்போதே ஹீரோ பின்னாடி நிற்கிறான். ஹீரோயினுக்கு ஹீரோ நிற்கிறத பார்த்து தான் அவ்வளோ சந்தோஷம். வேகமாக ஓடி போய் சாவியை பிடுங்க போகிறா. ஹீரோ வேணே அதை அவள் கையில் கொடுக்காம அங்கேயும் இங்கேயும் ஆட்டிட்டு, நான் வீட்டுக்குள்ளே வரணும்னு தானே நீ நினைக்கிறேன், வா வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினை கலாச்சிட்டு இருக்கான். ஹீரோயினும் நான் வேணும்லாம் ஒன்றும் இந்த மாதிரி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோ வேணுன்னே சாவியை தூக்கி உயரமாக வச்சிட்டு இருக்க. ஹீரோயின் அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி சாவி எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஹீரோயின் கண்ணு ஃபுல்லாக அந்த சாவி மேலே தான் இருக்குது. ஆனால் ஹீரோ கண்ணு ஃபுல்லாகவே ஹீரோயின் மேலே தான் இருக்குது. இப்போ ஹீரோ சட்டுன்னு ஹீரோயினை கிஸ் பண்ணிடுறான். அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.